அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கடந்த ஜூலை 12ஆம் தேதி குரூப் 4க்கான எக்ஸாம் முடிஞ்சிருக்கு. அந்த தேர்வுக்கு நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. அடுத்து வந்து ஜூலை 15ஆம் தேதிக்கான குரூப் 2 2Aக்கான நோட்டிஃபிகேஷன் வெளிவந்திருக்கு. இந்த குரூப் 2 2Aக்கான எக்ஸாம் வந்து செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்குது. இந்த குரூப் 2 எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களும் அதுக்காக ரிவிஷன் பண்ணுறவங்களுக்கும் நியூவாக ஸ்டார்ட் பண்ணுற ஹவுஸ் ஒய்ஃப் மற்றும் ஸ்டூடெண்ட் ஒர்க் பண்ணிட்டு படிக்கிற எல்லாருக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஒரு study plan with free test batch July 20 முதல் செப்டம்பர் 23 வரைக்கும் கொடுக்கலாம்னு இருக்கேன். அதில் வந்து கொஸ்டின் வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலம் ரெண்டு மொழியிலையும் கொஸ்டின் இருக்கும். இந்த தேர்வுக்கு எப்படி ஜாயின் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் வந்து எவ்ரி வீக்கு டெலிகிராம் குரூப்பில் பிடிஎஃப் மூலமாக சென்ட் பண்ணுவோம். தேர்வை வந்து நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டும் கூட அனுப்புவோம், அதில் எழுதிக்கோங்க. ஓஎம்ஆர் ஷீட்டில் டெஸ்ட் எழுதும்போது ஆன்சர் கீ செக் பண்ணதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ள ஸ்டடி பிளான் வந்துட்டு டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, அதையும் செக் பண்ணிக்கோங்க. டோட்டலாக வந்து 11 வீக்கு டெஸ்ட்டு, 11 டெஸ்ட்டில் வந்து 2200க்கு ப்ளஸ் கொஸ்டின் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின்ஸ் எல்லாம் டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணுவோம். மறக்காமல் டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். டிஎன்பிஎஸ்சி குரூப் தேர்வுக்கு படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் பயனுள்ள அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.